ஏனுங்க கண்மணிகளா, என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் வெள்ளக்கோவிலினுடைய ஞாயிற்றுக்கிழமை வாரச்சந்தைக்கு தான் விசிட் பண்ணியிருக்கோம். அதாவது நமக்கும் இந்த வாரச்சந்தைக்கும் இருக்கிற தொடர்பை வந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி சொல்லலாம். இப்போ என்னை பார்த்தீங்கன்னா வார வாரம் தவறாமல் சந்தைக்கு போயிடுவேன். பட்டு காய்கறிகள் வந்து சந்தையில் வாங்குறதில்ல. நான் போகிற காரணம் பார்த்தீங்கன்னா போண்டா வாங்குவேன், ப்ளஸ் வீட்டுக்கு வந்து பூ வாங்குவேன். இதே மாதிரி ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா காய்கறிகள்னு வாங்கினா கண்டிப்பாக சந்தையில் மட்டும்தான் வாங்குவாங்க. அப்புறம் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு நாளைக்கு போய் சந்தையில் வாங்குவாங்க, ஒரு சில நாள் வந்து கடையில் வாங்குவாங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி அவங்களுடைய மனநிலையை பொறுத்து செய்வாங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் வெள்ளக்கோவிலாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஊரில் இருந்தாலும் சரி, அவங்க ஊர்லேயும் சந்தை இருக்குமல்லவா? அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் சந்தையில் தான் வாங்குவேன் அப்படிங்கிற இருந்தாலும் சரி, இல்லை கா எப்போவாச்சும் சந்தைக்கு போவேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சிலது மட்டும் சந்தையில் வாங்க அப்படின்னு சரி, உங்களுடைய பதிலை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, நான் போயிட்டு வரட்டா.